நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் 2 வாரங்களில் மட்டும் சுமார் 7 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டியுள்ளார். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காமல் தேர்தலுக்காக திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைப்பதாகவும் அரசு விழாக்களை அரசியல் மேடைகளாக பிரதமர் பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி நாள்தோறும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து அடிக்கல் நாட்டி வருகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி துறைமுக வெளிப்புற கட்டுமான பணிகள் உள்ளிட்ட சுமார் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அண்மையில் அடிக்கல் நாட்டினார். பட்ஜெட்டில் எவ்வித நிதியும் ஒதுக்காமல் தேர்தல் நேரத்தில் தொடங்கப்படும் இத்தகைய திட்டங்கள் எல்லாம் காகிதப்பூ போன்றது என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாட்டுக்கு 17,300 கோடி அறிவிச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் பட்ஜெட்டில் ஒரு வரி கூட நான் பார்க்கலையே. 5,90,000 கோடி ரூபா ஒரு வரி கூட கிடையாதே பட்ஜெட்டில். கேளுங்க, வரி இருக்கா? பட்ஜெட் எக்ஸ்பெண்டிச்சர் லைன் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒரு வரி இருக்கும். ஒரு ஒரு திட்டத்துக்கும் ஒரு வரி இருக்கும். ஒரு வரி கூட நான் பார்க்கல. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அதனால் இந்த அறிவிப்பெல்லாம் இந்த மல்லிகைப்பூ காகிதப்பூ மாதிரி தான். இது ஒரு பூ.
தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது பீகாரில் 1,99,000 கோடி ரூபாய், ஜார்க்கண்டில் 35,700 கோடி ரூபாய், மேற்கு வங்கத்தில் 37,400 கோடி ரூபாய், ஒடிசாவில் 19,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும் பிரதமர் மோடி அண்மையில் அடிக்கல் நாட்டியுள்ளார். இதேபோல தெலுங்கானாவில் 62,800 கோடி ரூபாய், காஷ்மீரில் 6,400 கோடி ரூபாய், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா மாநிலங்களுக்கு 66,000 கோடி ரூபாய், அசாமில் 17,500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் 34,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும், ஹரியானாவில் பல்வேறு மாநிலங்களை இணைக்கும் வகையில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கும், குஜராத்தில் 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார். ஒட்டுமொத்தமாக கடந்த 2 வாரங்களில் மட்டுமே சுமார் 7 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியுள்ளார். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பிரதமர் தேர்தல் அறிவிக்கப்படும் நேரத்தில் மட்டும் இத்தனை திட்டங்களை தொடங்கி வைப்பது ஏன் என்று கேள்வி எழுந்துள்ளது.
இந்த தேர்தல் நேரம் தானே, அடுத்த தடவை வந்தால் பார்த்துக்கிடலாம் என்கிற முறையில் அப்படியே அள்ளி வீசுறது. இன்னொரு படத்தில் சொல்கிறது மாதிரி, யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, எவ்வளோ வேணாலும் கேள்றா அப்படின்னு சொல்கிறது மாதிரி நான் ஆரம்பித்து வச்சேன் முடியலைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கான ஏற்பாடு தான் இது. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு ஊருக்கு போகிறது சடனாக இதெல்லாம் நான் துவங்கி வைக்கிறேன்னு சொல்லுவதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவது என்பது ஒன்று. ரெண்டாவது, அவர் எப்போதுமே இப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா, அதாவது அது என்ன சொல்கிறது, அரசு செலவில் ஒரு திட்டத்தை துவங்கி வைப்பதற்காக எல்லா ஏற்பாடுகளோடும் போயிட்டு அவங்க கட்சிக்காக பிரச்சாரம் செய்வது, இது ரெண்டையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அனௌன்ஸ்மெண்ட் சூப்பராக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இன்னொரு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். பிரதமருடைய அந்த செல்ஃபி பாயிண்ட் சொல்லிட்டு ரயில்வே இருக்கின்ற சென்ட்ரல் ஸ்டேஷன் அந்த மாதிரி பல இடங்களில் வச்சாங்க. இந்த செல்ஃபி பாயிண்ட்ஸ்க்கு வந்து ரெண்டு விதமான ரேட் அது உருவாக்குறதுக்கு. ஒன்று வந்து 6.25 கோடி ரூபா, இன்னொன்று வந்து 1.5 கோடி ரூபா. இது அது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கூட அது வரது கிடையாது. 10,000 ரூபா கூட ஆகாத ஒரு விஷயத்துக்கு வந்து இது வந்து கரப்ஷனில் போகின்ற விஷயமா இருக்கிறது. அப்போ இந்த 6 லட்சம் கோடி என்பதும் அந்த மாதிரி ஒரு கரப்ஷனாகத்தான் இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அரசு விழாக்களை பிரதமர் மோடி பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பாஜக அரசு கடைசி நேரத்தில் திட்டங்களை தொடங்கி வைத்து வாக்குகளை பெற முயற்சி செய்வதாகவும் எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.